Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆட்டுக்கால் பாயா சூப் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த சூப் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணுற அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதத்தோடையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சூப்பாகவும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா குடிக்கலாம். இப்போ நம்ம இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆட்டுக்கால் வந்து பார்த்திங்கன்னா கடையிலே நான் வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். ஒரு ஆட்டுடைய கால் வந்து எடுத்திருக்கேன். அதாவது நாலு கால் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சுடு தண்ணியில் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நம்ம அது மேலே இருக்கிற அந்த கருப்பு கலராக இருக்கும் பார்த்தீங்களா, ஆட்டுக்கால் சுட்டு தான் வச்சுருப்பாங்க. அதை எல்லாத்தையும் நீங்கள் கத்தி வச்சு சுரண்டி எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். சுடு தண்ணியில் போட்டுட்டு எடுத்து நம்ம சுரண்டி எடுக்கும்போது இப்போ நான் அந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக இருக்கிறதுனால அஞ்சு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு இந்த குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் வெங்காய விழுது சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு எண்ணெயில் பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி சேர்த்து வதக்கும்போது கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம வதக்கணும். அப்போ தான் அதோடைய பச்சை மணம் வந்து நல்லா போகும். ரெசிபியும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லா வதங்கிச்சுன்னா. வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி வச்சுருந்த அந்த புதினா கொத்தமல்லி பச்சை மிளகாய் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு தண்ணி சேர்த்து இது போல் நல்லா விழுது போல் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய தக்காளி பழத்தை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த விழுதியும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா புதினா கொத்தமல்லி எல்லாம் நம்ம வதக்கும் பொழுதே அது கூடவே இஞ்சியும் பூண்டையும் நீங்கள் வதக்கிட்டு அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ சேர்த்துருக்கிற எல்லா பொருளுடைய பச்சை மணமும் நல்லா போகணும். அது வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கிட்டேன். நல்லா வதங்கி கலரே நல்லா மாறி வந்திருக்கு பாருங்கள். பச்சை மணமே இருக்கக்கூடாது, நல்லா வதக்கணும். அப்போ தான் ரெசிபி வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போது கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஆட்டுக்காலை வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாய் மிளகு எல்லாமே சேர்த்துருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஆட்டுக்காலோட நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப சூப்புக்கு தேவையான அளவுக்கு ஃபுல்லாக இப்போவே நான் தண்ணி சேர்க்க போகிறதில்ல. கால் வேகிறதுக்காக கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்துட்டு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுட்டு நம்ம ஒரு பத்து விசில் விட்டு எடுத்தால் தான் கால் வந்து நல்லா வெந்து வரும். உங்கள் குக்கரில் எத்தனை விசில் விட்டால் கால் நல்லா ஆட்டுக்கால் வெந்து வருமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் விசிலோட கவுண்ட் வந்து குறைச்சோ இல்லை ஏற்றியோ வச்சுக்கோங்க. நான் வந்து பத்து விசில் விட்டு எடுக்க போகிறேன்.
பத்து விசில் வந்ததும் நல்லா ப்ரெஷர் குறைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா குக் ஆகிட்டு எண்ணெய்லாம் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக மேலே மிதந்து வந்திருக்கு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்றதுனால எங்கள் வீட்டுக்காரரே வந்து உப்பு காரெல்லாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்க சொன்னேன். காரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம சூப்பை வந்து செய்ய போகிறோன்றதுனால தண்ணி இன்னும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவோம், அப்போ கொஞ்சம் காரமாக இருக்கும். ஆனால் சாதத்துக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட அப்படின்னு அவர் சொன்னதுனால கொஞ்சம் சாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த ஆட்டுக்கால் சூப்பு வந்து அதாவது பாயா மாதிரி இப்போ இருக்கிறத வந்து நம்ம பார்த்திங்கன்னா சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி நான் வந்து கொடுத்துருந்தேன். சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னார். காரம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம சூப்புக்காக காரெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் திக்காக நம்ம இது போல் எடுக்கும்போது கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த ஆட்டுக்காலே இந்த மாதிரி சாதத்துக்கு சப்பாத்தி தோசை எல்லாத்துக்கும் சைடிஷ்ஷாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதே மெத்தடில் காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சூப் திக்காக வேணும் இல்லை தண்ணியாக வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா வந்து கொதிக்கட்டும். நம்ம பச்சை தண்ணி ஆட் பண்ணியிருந்ததுனால நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு கொதிக்க வச்சதுக்கப்புறம் இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியாக ஆட்டுக்கால் சூப் வந்து ரெடி பண்ணியாச்சு. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் சாதத்துக்கோ இல்லை ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக நீங்கள் ஆட்டுக்கால் வந்து அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப் மாதிரி குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்து நீங்கள் குக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப் வந்து ரெடி ஆகிடும். நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டு நம்ம செய்யும்போது சூப்பாக குடிக்கிறவங்க எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு தான் குடிப்பாங்க. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணுன்னா கூட அது எல்லாத்தையுமே தண்ணி தள்ளி வச்சுட்டு அந்த மாதிரியும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நான் செய்கிற மாதிரி இது போல் நீங்கள் எல்லாத்தையும் அரைச்சிட்டு செஞ்சிங்கன்னா எதையுமே ஓரமாக ஒதுக்கி வைக்காமல் அப்படியே எல்லாத்தையும் குடிப்பாங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் இது போல் உங்களுடைய வீட்டில் ஆட்டுக்கால் வாங்குனீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.